அனைவருக்கும் வணக்கம். வரலாறு குறிப்பாக இன்றைக்கி வந்து டெல்லி சுல்தானியம் என்ற டாப்பிக்கில் பார்க்கலாம். முதல் கேள்வி, கூற்று: 11ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவை கொள்ளையடித்த துருக்கிய குதிரைப்படை வீரர்கள் அடுத்த நூற்றாண்டில் கங்கை சமவெளியை தங்கள் அரசியல் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். காரணம் நாட்டை காத்து கொள்ள தவறிய இந்திய அரசர்களின் இயலாமையே ஆகும். இதற்கு பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கமே. ஒன்றாவது இதுதான் வந்து சரியானது. அடுத்து இரண்டாவது கேள்வி, கிபி 12ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் ஆட்சியை நிறுவியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரி. மம்லூக் என்னும் அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர் யார்? அடிமை வம்சத்தை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குத்புதீன் ஐபக், 1206ஆம் ஆண்டு. அடுத்து நான்காவது கேள்வி, மம்லூக் அரச மரபை சாராத சுல்தான் யார்? இதில் மம்லூக் என்ற இதை சாராதவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது கோரி. அவர்கிட்ட அடிமையாக இருந்த குத்புதீன் ஐபக் தான் வந்து மம்லூக் வம்சத்தை தோற்றுவிக்கிறார். அடுத்த ஐந்தாவது கேள்வி, இந்தியாவின் மிக பழமையான மசூதி எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் மசூதி எதுன்னு பார்த்தீங்கன்னா குவாத்துல் இஸ்லாம் என்ற மசூதி. அடுத்த ஆறாவது கேள்வி, குத்புதீன் ஐபக் கீழே கங்கை சமவெளியை கைப்பற்றும் பொறுப்பை டேஷ் என்பாரிடம் ஒப்படைத்தார். யார்கிட்ட ஒப்படைத்தார்னு பார்த்தீங்கன்னா முகமது பின் பாக்தியார் கில்ஜி என்பவரிடம் தான் வந்து ஒப்படைக்கிறார். அடுத்து ஏழாவது கேள்வி, குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தவர் யார்? இந்த குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இல்துமிஷ். கட்ட ஆரம்பித்தவர் குத்புதீன் ஐபக், கட்டி முடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ். இவர் அடிமைகளின் அடிமை என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து எட்டாவது கேள்வி, மங்கோலியர்களின் தாக்குதலை எதிர்கொள்வதற்காக இல்துமிஷ் டேஷ் எனும் குழுவை உருவாக்கினார். எதுன்னு பார்த்தீங்கன்னா சாகல்கனி. இதற்கு இன்னொரு பேர் வந்து நாற்பதின்மர் குழு என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ரசியாவின் தனி உதவியாளராக இருந்த எத்தியோப்பியா அடிமை யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் யாக்கூப். இவர் தான் வந்து ரசியாவின் தனி உதவியாளராக இருந்தவர். இவர் 1236லேருந்து 1240 வரைக்கும் ஆட்சி செய்திருப்பார். அடுத்து பத்தாவது கேள்வி, கூற்றை ஆராய்க. நாற்பதின்மர் குழுவை கியாசுதீன் பார்பல் ஒழித்தார். ஆமாம், இதை வந்து ஒழிக்கிறார். குதுப் மினாரின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்தார் குத்புதீன் ஐபக் நிறைவு செய்தார். இது தவறு. இதை வந்து இல்துமிஷ் தான் நிறைவு செய்கிறார். குத்புதீன் ஐபக் போலோ விளையாட்டின் போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து 1210இல் இறந்தார். கரெக்ட். இந்திய துணை கண்டத்தை அடிமை வம்சத்தினர் 80 ஆண்டுகள் ஆட்சி செய்தனர். ஆமாம், 1206ல இருந்து 1290 வரைக்கும் ஆட்சி செய்திருப்பாங்க. அப்போ 1 சரி 2 தவறு, 1 சரி 2 தவறு, 3 சரி, 4 தவறு. ஏன்னா கிட்டத்தட்ட 84 ஆண்டுகள் ஆட்சி செய்திருப்பாங்க. அடுத்து 11வது கேள்வி, கியாசுதீன் பால்பனுக்கு எதிராக கலகம் செய்த வங்காள ஆளுநர் டேஷ் கொல்லப்பட்டார். யார் வங்காள ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து துக்ரில் கான். இவர் தான் வங்காள ஆளுநர், அவரை வந்து கொலை செய்வார் பால்பன். அடுத்து 12வது கேள்வி, கூற்று 1, செங்கிஸ்கானின் பேரனும் ஈரானியின் மங்கோலிய வைஸ்ராயுமான குலாகான் என்பவரிடம் மங்கோலியர்கள் சட்லஜ் நதியை கடந்து படையெடுத்து வரமாட்டார்கள் என்ற உறுதிமொழியை பால்பன் பெற்றார். சரியானது. அடுத்து மங்கோலியர்கள் தாக்குதலிலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்காக பால்பன் பல கோட்டைகளை கட்டினார். சரி, அப்போ கூற்று 1 சரி, 2ம் சரியானது. அடுத்து 13வது கேள்வி, பால்பன் பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞரான டேஷை ஆதரித்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா அமீர் குஸ்ரோ அவரை ஆதரித்தார். அடுத்து 14வது கேள்வி, கட்டிட வடிவம் இந்திய பாணி, அலங்கார வேலைப்பாடு பாரசீக பாணி, மம்லுக் கிரேக்க வார்த்தை, இக்தா நிலம். அப்போ இக்தா என்பது நிலம், அதுதான் வந்து சரியான இணை. மம்லுக் என்பது வந்து அரேபிய மொழி சொல். அடுத்து 15வது கேள்வி, ஆக்ரா நகரை நிர்மாணித்தவர் யார்? இந்த ஆக்ரா நகரை நிர்மாணித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி. இவர் தான் இந்த ஆக்ரா நகரத்தை நிர்மாணித்தவர். நன்றி. 6வது கேள்வி, லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் யார்? இந்த லோடி வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பஹ்லுல் லோடி. இவர் தான் வந்து இந்த லோடி வம்சத்தை தோற்றுவிக்கிறார். அடுத்து 17வது கேள்வி, தைமூர் தாம் கைப்பற்றிய டெல்லி, மீரட், பஞ்சாப் போன்ற பகுதிகளுக்கு ஆளுநராக டேஷ் என்பவரை நியமித்தார். யாரை நியமிக்கிறார் பார்த்தீங்கன்னா தைமூர் கிசிர்கான் என்பவரை நியமிக்கிறார். தைமூர் இந்தியாவின் மீது 1398ஆம் ஆண்டு இந்தியாவின் மீது படையெடுத்தார். டெல்லி, பஞ்சாப் பகுதிகளெல்லாம் வந்து சூறையாடினார். அடுத்து 18வது கேள்வி, சையது அரச வம்சத்தின் கடைசி சுல்தான் டேஷ் ஆவார். யார் கடைசி சுல்தான் பார்த்தீங்கன்னா அலாவுதீன் ஆலம் ஷா. இவர் தான் வந்து சையது வம்சத்தின் கடைசி சுல்தானாக அறியப்படுகிறார். 18. அடுத்து 19, சிக்கந்தர் லோடி சுல்தானாக பொறுப்பேற்ற ஆண்டு எது? சிக்கந்தர் லோடி எந்த ஆண்டு சுல்தானாக பொறுப்பேற்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 1489ஆம் ஆண்டு. அடுத்து 20வது கேள்வி, துக்ளக் அரச வம்சத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? இந்த துக்ளக் அரச வம்சத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக். இவர் தான் வந்து இந்த துக்ளக் அரச வம்சத்திற்கு அடிக்கல் நாட்டியவர். அடுத்து 21வது கேள்வி, டெல்லிக்கு அருகே துக்லாபாத் என்னும் புதிய நகருக்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா கியாசுதீன் துக்ளக். இவர் தான் டெல்லிக்கு அருகே துக்லாபாத் என்ற நகரை நிர்மாணிக்கிறவர். அடுத்து 22வது கேள்வி, முகமது பின் துக்ளக்குடன் டெல்லி திரும்பிய மொராக்கோ நாட்டு பயணி யார்? முகமது துக்ளக்குடன் திரும்பிய மொராக்கோ நாட்டு பயணி யாருன்னு கேட்டாங்கன்னா அவர் வந்து இபின் படூடா. அடுத்து 23வது கேள்வி, 1206இல் கோரி முகமது மரணத்திற்கு பின்னர் அவருடைய அடிமையான குத்புதீன் ஐபக் இந்தியாவில் துருக்கிய பகுதிகளுக்கு தன்னை அரசராக அறிவித்துக் கொண்டார். சரியானது. குத்புதீன் ஐபக்கின் மகன் ருக்னுதீன் ஃபெரோஸ் மரமுற்றதால் அவர் தனது மகனான ரசியாவை சுல்தானாக அறிவித்தார். அடுத்து மூன்றாவது பாயிண்ட், மங்கோலியர் தாக்குதலிருந்து நாட்டை பாதுகாப்பதற்கு பால்பன் பல கோட்டைகளை கட்டினார். சரியானது. இப்ராஹிம் லோடி 1526இல் பாபரால் தோற்கடிக்கப்பட்டார் பானிபட் போரில். அப்போ இது மூணுமே சரியா இருக்குது. தவறானது என்னன்னா குத்புதீன் ஐபக் மகன் வந்து ஆரம் ஷா, அவர் வந்து அவருடைய மருமகன் இல்துமிஷால கொலை செய்யப்படுவார், அவருடைய குத்புதீன் ஐபக்கின் மகன். அடுத்து 24வது கேள்வி, பொறுத்துக. எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தேவகிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா யாதவர்கள். துவாரக சமுத்திரம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹொய்சாளர்கள். வாரங்கல் யாருன்னு பார்த்தீங்கன்னா காகத்தியர்கள். மதுரை யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள். அடுத்து 25வது கேள்வி, குத்புதீன் ஐபக் அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரம் ஷா. ஒன்று, குத்புதீன் மகனோட பேர் வந்து ஆரம் ஷா. அடுத்து இல்துமிஷ், இல்துமிஷோட மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்னுதீன் ஃபெரோஷ். பால்பனோட மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா கைகுபாத். பஹுல் லோடி அவருடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி. அடுத்து 26வது கேள்வி, ஏழை முஸ்லிம்களுக்கு உதவுவதற்காக அறக்கட்டளைகளை நிறுவி கல்லூரிகள், மருத்துவமனைகள், மசூதிகள் ஆகியவற்றை கற்றி மற்றும் மனிதாபிமானமற்ற கொடூர தண்டனைகளை ஒழித்த இஸ்லாமிய அரசர் யார்? இந்த இஸ்லாமிய அரசர் யார் பார்த்தீங்கன்னா ஃபெரோஷா துக்ளக். நிறைய தர்ம ஆஸ்பத்திரிகள் போன்றவற்றை வந்து கட்டியிருப்பார் ஃபெரோஷா துக்ளக். அடுத்து 27வது கேள்வி, தனது படைப்பிரிவுகளுக்காக கட்டாய உணவு தானிய கொள்முதல் முறையை அறிமுகம் செய்தவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜி. அடுத்து ஃபெரோஷா துக்ளக் நிர்மாணித்த நகரம் எது? சாரி, நிர்மாணிக்காத நகரம் எது? இவர் எந்த நகரத்தை நிர்மாணிக்கலன்னு பார்த்தா சித்தூர் என்ற நகரத்தை தான் வந்து நிர்மாணிக்கவில்லை. ஃபெரோஷாபாத், ஜான்பூர், இசார் என்ற நகரத்தை எல்லாம் ஃபெரோஷா துக்ளக் நிர்ணயித்துள்ளார். அடுத்து 29வது கேள்வி, குத்புதீன் தனது தலைநகரை டேஷிலிருந்து டெல்லிக்கு மாற்றினார். எங்கிருந்து டெல்லிக்கு மாற்றினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாகூர்ல இருந்து தான் வந்து டெல்லிக்கு மாற்றினார் குத்புதீன் ஐபக். நன்றி. இதோட தொடர்ச்சியாக பார்க்கலாம்.